வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
நவரச நாயகனுக்கு என்ன ஆச்சு? அஜித்தை வெளியே வர சொல்லுங்க. அதிகாரியுடன் சண்டை போட்ட சீனியர். பலாப்பழம் ஏன் இருட்டா இருக்கு? மன்சூர் அலிகானால் பரபரப்பான வாக்கு சாவடி. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்திய நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் களை கட்டி வருகிறது. அதன்படி முதற்கட்டமாக இன்று தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. முதற்கட்டமாக இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்று இரண்டு இடங்களுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காலை ஏழு மணி முதல் வாக்காளர் பெருமக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். அதே போன்று அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள் என பலரும் தங்களின் வாக்குகளை வாக்குச்சாவடிகளில் செலுத்தி வருகின்றனர். அதன்படி நடிகர் ரஜினிகாந்த் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். அப்போது வாக்குப்பதிவு இயந்திரத்தின் அருகே சென்ற நடிகர் ரஜினிகாந்த் சில நிமிடம் தீவிரமாக யோசித்தார். பின்னர் வாக்கு செலுத்தினார். இதை கண்டு அங்கிருந்த வாக்காளர்கள் பலரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதே போல வாக்கு செலுத்த வந்த நவரச நாயகன் கார்த்தி நடக்க முடியாமல் தாங்கி தாங்கி நடந்தபடி வந்தார். இதை கண்ட பொதுமக்கள் பலரும் கார்த்திக்கு என்ன ஆச்சு என முணுமுணுத்தனர். இது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த கார்த்திக் சாதாரண பிராக்சர் என சொல்லி சென்றார். பிரபல இயக்குனரான வெற்றிமாறன் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள சின்மயா வித்யாலயா பள்ளியில் வாக்கு செலுத்த வந்தார். அப்போது அவருக்கு முன்பு மக்கள் கூட்டம் நிற்க நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து சென்றார். அதே போல நடிகர் பிரபுவும் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்தார். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளிக்கு மனைவியுடன் காலையிலேயே சென்ற சிவகார்த்திகேயன் அங்கு மக்களோடு மக்களாக வரிசையில் காத்திருந்தார். அதன் பிறகு வாக்குச்சாவடிக்கு சென்ற அவர் தனது வாக்கினை பதிவு செய்துவிட்டு வெளியேறினார். கோட் படத்தில் விஜய்க்கு வில்லனாக நடித்து வரும் மைக் மோகனும் காலையிலேயே தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். அதன் பின்னர் அவர் தூய்மை பணியாளர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். வேலூர் மாவட்டத்தில் பலாப்பழ சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் நடிகர் மன்சூர் அலிகான் தொகுதியில் வாக்குகள் பதிவாகும் இடங்களை பார்வையிட்டார். வாக்களிக்கும் இயந்திரம் இரண்டு வைக்கப்பட்டிருக்கின்றன.
அதில் முதல் இயந்திரம் இருக்கும் பகுதியில் மட்டும் வெளிச்சம் நன்றாக தெரிகிறது. மற்றொரு இயந்திரம் இருக்கும் பகுதியில் வெளிச்சம் தெரியவில்லை. உடனே இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் பலாப்பழம் மட்டும் இருட்டா இருக்கு என்ற கேள்வி கேட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதே போல வாக்கு செலுத்த வந்த கேப்டன் விஜயகாந்தின் மனைவி பிரேமலதாவை பார்த்ததும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் புன்னகைத்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பெருமைமிகு வாக்காளர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி என்று சிரித்துக்கொண்டே தமிழிசை கூறினார். சென்னை திருவான்மியூர் பாரதிதாசன் தெருவில் உள்ள சென்னை மேல்நிலைப் பள்ளியில் வாக்களிப்பதற்காக அஜித்குமார் வருகை புரிந்தார். வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு முன்னதாகவே அஜித் அங்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து தேர்தல் அதிகாரிகள் வந்ததும் அஜித்தை வாக்கு செலுத்த அனுமதித்துள்ளனர். அப்போது வாக்களிக்க வந்த மூத்த குடிமகன் ஒருவர் நடிகர் அஜித்குமாருக்கு முன்பாக வாக்குச்சாவடிக்கு தான் வந்ததாகவும், ஆனால் உள்ளே அவர் முதலில் சென்று விட்டார் எனவும் கூறினார். முதலில் அஜித்தை வெளியே வர சொல்லுங்கள் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்னர் அவரை போலீசார் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேனாம்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் வாக்களிக்க மனைவியுடன் வந்திருந்தார். அப்போது அவரை சூழ்ந்து கொண்ட தூய்மை பணியாளர்களும் ரசிகர்களும் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.